கோகுலத்து கண்ணா வாவா திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ளது வேணுகோபாலன் ஆலயம் கண்ணன் ருக்மணி சத்யபாமாவுடன் அருளும் கோயில் வேணுகோபாலன் சிலை நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் கிடைக்கும் சாலகிராமக்கல்லினால் ஆனது கிருஷ்ண ஜெயந்தி என்ற பெருமாளுக்கு கண்திறப்பு மற்றும் சங்கில் பால் புகட்டும் வைபவம் நடக்கின்றன வேணுகோபாலன் பாத்தசாரதி செம்பொன்ரங்கப் பெருமாள் ஆகிய பெயர்களுடன் பத்மாவதி ஆண்டாளுடன் கண்ணன் அருளும் கோயில் திருவண்ணாமலையில் உள்ள செங்கம் என்னும் ஊரில் உள்ளது தன் பரம பக்தனான ஏழை ஒருவனுக்கு புதையலை காட்டிய பெருமாள் பாடியில் மாடுகளை மேய்த்த கண்ணன் ராஜகோபாலனாக சங்கமலவல்லி நாச்சியாருடன் அருளும் கோயில் கடலூர் புதுப்பாளையத்தில் உள்ளது மூலவர் கோபிநாதராகவும் உற்சவர் கிருஷ்ணராகவும் தாயார் கோபம்மாளாகவும் அருளும் ஆலயம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியா சத்திரத்தில் உள்ளது மரங்கள் மற்றும் கால்நடைகளை காப்பதில் இந்த கண்ணன் நிகரற்றவன் கேரளம் திருச்சூர் மாவட்டம் குருவாயூரில் அருள் கிரான் உன்னிகிருஷ்ணன் கல்லாலோ வேறு உலோகத்தாலோ அல்லாமல் பாதாள அஞ்சனம் என்னும் மூலிகையால் வடிவமைக்கப்பட்டவர் இவர் இத்தலத்தில் திருமணம் செய்து கொள்பவர்கள் நீண்ட ஆயுளுடன் ஒற்றுமை மீது நலமாக வாழ்வார் வேணுகோபாலசுவாமி என்னும் திருநாமத்துடன் கண்ணன் மாமா ருக்மணியுடன் அருளும் ஆலயம் மதுரை குராயூர் கள்ளிக்குடியில் உள்ளது இங்கே நந்தவனத்தில் உள்ள புளிய பூப்பதும் காய்ப்பதும் இல்லை என்னும் சிறப்பை பெற்றது குழந்தைகள் கல்வியில் சிறக்க இங்கே மாவிளக்கேற்றி வழிபடுகிறார்கள் வெண்ணை உண்ட மாயவன் ராதாகிருஷ்ணனாக அருளும் கோயில் மதுரை திரு என்னும் ஊரில் உள்ளது மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் தன் கிரகணங்களால் கண்ணனை வணங்கும் தலம் இது கண்ணனின் பிராணநாடியாக விளங்கும் ராதைக்கு இங்கே தனி சன்னதி உள்ளது வேண்டுவதையெல்லாம் நிறைவேற்றி தருகிறான் இந்த கண்ணன் மதன கோபால சுவாமி என்னும் பெயருடன் பாமா ருக்மணியுடன் மதுரையில் கண்ணன் அருள் பாலிக்கிறான் ஆண்டால் ஸ்ரீரங்கம் செல்லும் முன் பெரியாழ்வாருடன் வந்து இந்த மதன கோபாலரை தரிசனம் செய்துவிட்டு சென்றதாக தலவரலாறு கூறுகிறது சுவாமி செங்கமலவல்லி தாயாருடன் காஞ்சிபுரம் மணிமங்கலத்தில் கோயில் கொண்டுள்ளார் பொதுவாக வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் ஏந்தி அருளும் திருமால் இங்கே இடது கையில் சக்கரமும் வலது கையில் சங்கும் ஏந்தி இருப்பது அதிசயம் அனுமன் பிரம்மச்சாரி ஆதலால் இத்தலத்தில் அவருக்கு காவி உடையே அணிவிக்கப்படுகிறது மகாபாரத போரில் வலது கையில் சங்கை ஏந்திய கிருஷ்ணரே இத்தலத்தில் ராஜகோபாலனாக அருள்கிறார் சென்னை ஆதம்பாக்கம் சாந்தி நகரில் உள்ளது பாண்டுரங்கன் ஆலயம் பண்டரிபுரத்தில் உள்ளது போலவே கோபுர அமைப்பு கருவறையில் சிரித்த முகத்துடன் அருள்கிறான் கண்ணன் கேட்பவர் கேட்கும் வரங்களை தரும் கண்ணன் இவர் கண்ணன் நவநீத கிருஷ்ணனாக திருநெல்வேலி மாவட்டம் மருதூரில் கோயில் கொண்டுள்ளான் தாமிரபரணியில் நீராடி இந்த பாலகிருஷ்ணனை தரிசித்து பால் பாயாசம் வெண்ணெய் நிவேதித்தால் மழலை பேர கிட்டுகிறது சாபத்தால் மருத மரங்களான தேவர்களுக்கு சாபமோஷனம் தந்து இத்தலத்தில் நிலை கொள்ள வைத்திருக்கிறான் இந்த கண்ணன் சென்னை மயிலாப்பூரில் டாக்டர் ரங்கா சாலையில் ஆலயம் கொண்டுள்ளான் கண்ணன் தங்கத்தை உரசி பார்க்கும் கல்லால் ஆனவன் இந்த கண்ணன் ஆலயத்தின் சார்பில் பல்வேறு தர்ம காரியங்கள் நடைபெறுகின்றன கிருஷ்ண ஜெயந்தியின் போது ஆலயம் திருவிழா கோலம் பூண்டிருக்கும்